இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உடம்புக்கு ரொம்ப சத்தான அதே சமயம் சுவையான கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யறதுன்னு தான். இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் இட்லி தோசைக்கு தொட்டுக்கவும் ரொம்ப நல்லா இருக்கும். முதல்ல இந்த தொக்குக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி தயார் பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு மிதமான தீயில கருகாம செவக்க வறுத்துக்கோங்க. இது ஆறுனதும் மிக்சியில போட்டு நைஸா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடிய நீங்க மத்த ஊறுகாய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கருவேப்பிலைய வறுக்கணும். ஒரு 150லிருந்து 200 கிராம் கருவேப்பிலைய நல்லா கழுவி ஈரமில்லாம காய வச்சு எடுத்துக்கோங்க. வாணலியில 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்தி இந்த கருவேப்பிலைய போட்டு நல்லா பொரிய விடுங்க. ரொம்ப கருகிடாம மொறுமொறுன்னு ஆகாம நல்லா வதங்கி வந்தா போதும். வதக்கின கருவேப்பிலைய தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாணலியில ஒரு எலுமிச்சை அளவு புளிய சுடுதண்டியில ஊற வச்சு அந்த தண்ணியோட சேர்த்து கொதிக்க விடுங்க. புளி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இதனால பச்சை வாசனை இருக்காது, தொக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ மிக்ஸி ஜார்ல வதக்கின கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல தண்ணி ஊத்தாம பொடிச்சுக்கோங்க. அப்புறம் வதக்கின புளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்ச வெந்தய கடுகு பொடியில பாதி அளவு, காரத்துக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், சாதாரண மிளகாய் தூள்னா 3/4 ஸ்பூன் போதும், 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு துவையல் பதத்துக்கு கெட்டியா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தொக்க தாளிக்கலாம். வாணலியில 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் போட்டு தாளிங்க. விருப்பப்பட்டா 4-5 பல்லு பூண்டையும் தட்டி போட்டு வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் அரைச்சு வச்ச தொக்க இதுல சேர்த்து நல்லா கிளறுங்க. அடுப்ப மிதமான தீயில வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குங்க. கடைசியா ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்தீங்கன்னா சுவை இன்னும் தூக்கலா இருக்கும். நல்லா சுருள வதங்கி வந்ததும் இறக்கிடலாம். இத நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டில்ல போட்டு வச்சா வெளியில 10 நாள் வரைக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.